எம்பெருமானார் திருவாய்மொழியின் தேனான பாசுரங்களுக்கு வியாக்கியானம் சாதித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒழிவில் காலமெல்லாம் பதிகத்தில் நம்மாழ்வார் திருவேங்கடமுடையானுக்கு தன்னுடைய நீண்ட நாள் ஆசையான உயர்ந்த கைங்கரியங்களை செய்ய வேண்டுமென்று வெளிப்படுத்தியிருந்தார். அப்பதிகத்தில் திருவேங்கடமுடையான் உயர்ந்த புதிய புஷ்பங்களில் ஆசை உடையவராக இருந்ததை கூறியிருந்தார். இதை மனதில் கொண்டு எம்பெருமானார் அங்கிருந்தோரை பார்த்து, யாரேனும் திருமலைக்குச் சென்று அழகிய நந்தவனம் அமைத்து ஆழ்வார் விரும்பிய அந்த புஷ்ப கைங்கரியத்தைச் செய்ய விருப்பம் உள்ளதா எனக் கேட்க அனந்தாழ்வான் உடனே எழுந்திருந்து ஆழ்வார் மற்றும் எம்பெருமானாரின் அந்த திருவுள்ளத்தை தாம் பூர்த்தி செய்வதாகக் கூறினார். அது கேட்டு எம்பெருமானார் சந்தோஷப்பட உடனே அனந்தாழ்வான் திருமலைக்கு விடை பெற்றுச் சென்றார். அவர் முதலில் திருவேங்கடமுடையனுக்கு மங்களாசாசனம் செய்து புதிய நந்தவனம் அமைத்து அதற்கு ராமானுஜன் என்று பெயரிட்டு திருவேங்கடமுடையனுக்கு தினமும் புஷ்ப கைங்கரியங்கள் செய்து வந்தார். இது கேட்டு எம்பெருமானார் அதைக் காண விருப்பம் கொண்டு தம்முடைய திருவாய்மொழி காலக்ஷேபத்தை விரைவாக முடித்துக் கொண்டு திருமலைக்குப் பயணப்பட்டார். வழியில் காஞ்சிபுரம் தேவப்பெருமாளுக்கும் திருக்கச்சி நம்பிகளுக்கும் மங்களாசாசனம் செய்துவிட்டு திருப்பதி வந்தடைந்தார். அனந்தாழ்வானும் சில ஸ்ரீவைஷ்ணவர்களும் எம்பெருமானாரை எதிர்கொண்டழைக்க மலை அடிவாரத்திற்குச் சென்றனர். ஆனால் எம்பெருமானார் திருமலையே ஆதிசேஷனின் அம்சம் எனக் கூறி அதன் மேலேற மறுத்துவிட்டார். பின் அங்கிருந்த ஸ்ரீவைஷ்ணவர்கள் எல்லோரும், தேவரீரே மறுத்துவிட்டால் நாங்கள் எவ்வாறு ஏறுவோம் என்று மிகத் தாழ்மையுடன் வினவ அவரும் அதை ஆமோதித்து பின் மலை மேல் ஏறினார். திருமலை வந்தடைந்தவுடன் திருமலை நம்பியே வந்து எம்பெருமானாரை வரவேற்று அழைத்துச் சென்றார். சுவாமி பின் திருமலையில் அனந்தாழ்வானால் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த ராமானுஜன் நந்தவனத்தை பார்த்து அங்கு நேர்த்தியாக வளர்க்கப்பட்ட பலவித வண்ண மலர்களை பார்த்து பேருவகை கொண்டார். திருமங்கை ஆழ்வார் கூறியது போல வளர்த்ததனால் பயன் பெற்றேன். பரகால நாயகி ஒரு கிளி வளர்த்தாள். அது சதா சர்வ காலமும் எம்பெருமானின் திருநாமத்தையும் சரிதத்தையும் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருந்ததால் பரகால நாயகி அக்கிளியை வளர்த்ததால் பயன் பெற்றேன் என்று பேரானந்தம் கொண்டாள். அவ்வாறே எம்பெருமானாரும் அனந்தாழ்வானின் அர்ப்பணிப்பை பார்த்து பேருவகை கொண்டார். ஒரு சமயம் அனந்தாழ்வானும் அவரது கர்ப்பிணி மனைவியும் நந்தவனத்திற்காக ஒரு சிறிய குளம் வெட்டிக் கொண்டு இருந்தனர். அப்போது எம்பெருமானே ஒரு சிறுவனாக தோற்றம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வந்தான். ஆனால் தன்னுடைய ஆசாரியனின் கட்டளையை தானே நிறைவேற்ற எண்ணிய அனந்தாழ்வான் அச்சிறுவனின் உதவியை மறுத்துவிட்டார். ஆனால் அனந்தாழ்வான் இல்லாத சமயத்தில் அவருடைய மனைவி அச்சிறுவனினுதவியை பெற்றுக் கொண்டாள்.
இதைக் கேள்வியுற்ற அனந்தாழ்வான் மிகுந்த கோபம் கொண்டு அச்சிறுவனை விரட்டிக் கொண்டு ஓடினார். இறுதியில் தாம் வைத்திருந்த கடப்பாரையை அவன் மீது எறிந்தார். அக்கடப்பாறை அச்சிறுவனின் நாடியில் பட அவனும் ஓடி சன்னதிக்குள் மறைந்தான். திருவேங்கடமுடையானின் முகவாயிலும் அடிபட்டதாக காட்சியளிக்க, அதற்காகத்தான் நம்ம இன்றளவும் திருவேங்கடமுடையனுக்கு பச்சை கற்பூரம் சார்த்தி குளிரப் பண்ணுகிறோம். ஒருமுறை அனந்தாழ்வானை ஒரு சர்ப்பம் தீண்டிவிட்டது. அப்போது உடனிருந்தவர்கள் மிகுந்த கவலை அடைய அவர் கூறினார், என்னை தீண்டிய சர்ப்பம் பலமுடையதாக இருந்தால் நான் இந்த சரீரத்தை பிரஜை நதியில் நீராடித் தொலைத்து விட்டு பின் பரமபதத்தில் இருக்கும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வேன். மாறாக இருந்தால் இங்குள்ள புஷ்கரணியில் நீராடி திருவேங்கடத்திலேயே கைங்கரியங்கள் செய்வேன் என்றார். அவர் கைங்கரியத்தில் அவ்வளவு ஊற்றம் உடையவராக விளங்கினார். தன்னுடைய தேக அபிமானமே இல்லாதிருந்தார். மற்றொரு முறை அவர் பக்கத்தில் ஒரு ஊருக்குச் சென்று கொண்டிருந்தார். அப்போது திருவேங்கடத்திலிருந்து அவர் பிரசாதங்கள் கொண்டு வந்திருந்தார். அவற்றைப் பிரித்த போது அதில் பல எறும்புகள் இருப்பதை பார்த்து தன்னுடைய சிஷ்யர்களை பார்த்து அவற்றை மீண்டும் மலையிலே கொண்டுவிட பணித்தார். ஏனென்றால் குலசேகர ஆழ்வார் கூறியது போல் அவரும் எம்பெருமானின் பக்தர்களும் அவர் மலையில் ஏதேனுமாக இருக்க ஆசைப்பட்டாரே. அதனால் இந்த எறும்புகள் அவர்களாக இருக்கக்கூடும். எனவே நாம் அவர்கள் திருவேங்கடத்தில் வாழ்வதற்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்றார். ஒருமுறை அனந்தாழ்வான் திருவேங்கடமுடையானுக்கு மாலை தொடுத்துக் கொண்டிருந்த போது அவரை உடனே அழைத்து வரும்படி ஒருவரை திருவேங்கடமுடையான் பணித்தார். ஆனால் அனந்தாழ்வான் தான் தொடுத்துக் கொண்டிருந்த மாலை கைங்கரியம் முடிந்த பின் தாமதமாக திருவேங்கடமுடையானிடம் சென்றார். அவருடைய கால தாமதத்திற்கு காரணம் கேட்க அதற்கு அவர், தமக்கு புஷ்பங்கள் எல்லாம் ஒட்டாக மலரும் தருவாயில் இருக்கும்போதே மாலை கட்டி முடித்துவிட வேண்டும் என்றும் மேலும் சந்நிதியில் அவருக்கான கைங்கரியங்கள் ஏதுமில்லை என்பதால் எம்பெருமானாரால் கட்டளையிடப்பட்ட கைங்கரியத்தைத் தவிர வேறு காரியம் இல்லை என்று பதிலுரைத்தார். அதற்கு எம்பெருமான், நான் உம்மை திருமலையிலிருந்தே வெளியேற வேண்டும் என பணித்தால் என்ன செய்வீர் என்று வினவ அதற்கு அவர், நீர் எனக்கு சில காலம் முன்பாக இங்கு வந்தீர். ஆனால் நான் எம் ஆசாரியன் கட்டளையாலே இங்கு வந்து சேர்ந்தேன். அவ்வாறிருக்க நீர் எப்படி எம்மை வெளியேறச் சொல்ல முடியும் என்று கேட்டார். அது கேட்ட எம்பெருமான் அனந்தாழ்வானின் மிக சிறந்த ஆசாரிய நிஷ்டையைக் கண்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்.
இன்றளவும் திருவேங்கடமுடையான் அனந்தாழ்வானை கௌரவிக்கிறார். ஒவ்வொரு வருடமும் அவருடைய திருநட்சத்திரமான சித்திரை சித்திரையிலும் அவருடைய தீர்த்த தினமான திருவாடிப்பூரம் அன்றும் அனந்தாழ்வானின் நந்தவனத்திற்கு எழுந்தருளி தம்முடைய மாலை பிரசாதத்தையும் ஸ்ரீசடகோபத்தையும் அனந்தாழ்வான் சரம கைங்கரியங்கள் நடந்த மகிழ மரத்திற்கு சாதிக்கிறார்.